மதுரை மக்களவை தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை காலை எட்டு மணிக்கு தொடங்கியது. ஆறு மணி முதல் வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு முகவர்கள் மற்றும் அலுவலர்கள் சோதனைக்கு பின்பாக அனுமதிக்கப்பட்டு வந்தனர். வாக்கு எண்ணிக்கை மையத்தில் அமைந்துள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலக சாலை முழுவதிலும் தடுப்புகள் அமைக்கப்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். வாக்கு எண்ணிக்கை மையத்தில் இருந்து நூறு மீட்டர் மற்றும் இருநூறு மீட்டர் தொலைவுகள் நிர்ணயிக்கப்பட்டு கடும் கட்டுப்பாடுகளுடன் அரசியல் கட்சி வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் வருவதற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் மற்றும் அலுவலர்கள் உள்ளிட்ட வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு செல்லக்கூடிய அனைவருக்கும் செல்போன் உள்ளிட்ட எலக்ட்ரானிக் பொருட்கள் எடுத்து செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டது. வெடிகுண்டு தடுப்பு நிபுணர்கள் பலத்த சோதனைக்கு பின்பாக வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு செல்பவர்களுக்கு அனுமதிக்கப்பட்டனர். காலை ஏழு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை மையத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஸ்ட்ராங் ரூம் அறையின் சீல் அனைத்து வேட்பாளர்கள் முகவர்கள் முன்பாக திறக்கப்பட்ட பின்பாக பேலட் இயந்திரங்கள் மேஜைகளுக்கு எடுத்து செல்லப்பட்டு வாக்கு எண்ணிக்கை காலை எட்டு மணிக்கு தொடங்கியது. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டது. மதுரை மக்களவைத் தொகுதி தேர்தலில் இருபத்தி ஒரு வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். அதிமுக சார்பில் டாக்டர் சரவணன், சிபிஎம் சார்பில் சு வெங்கடேசன், பாஜக சார்பில் ராம ஸ்ரீனிவாசன், நாம் தமிழர் சார்பில் சத்யாதேவி உள்ளிட்ட இருபத்தி ஒரு பேர் போட்டியிட்டனர். மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற வாக்குப்பதிவில் ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரத்து இருநூற்று எழுபத்தி ஒரு வாக்குகள் பதிவாகியுள்ளன. தபால் வாக்குகள் எண்ணுவதற்கு ஏழு மேஜைகளும் பணித்தொகுதி வாக்குகள் எண்ணுவதற்கு ஒரு மேஜையும் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணுவதற்கு பதினான்கு மேஜைகள் அமைக்கப்பட்டிருந்தது. குறைந்தபட்சமாக மதுரை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் பதினாறு சுற்றுகளாகவும், அதிகபட்சமாக மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இருபத்தி நான்கு சுற்றுகளாகவும் எண்ணப்பட்டு வருகிறது. மேலும் இருபது சுற்றுகளாகவும் மதுரை கிழக்கு இருபத்தி நான்கு சுற்றுகளாகவும், மதுரை வடக்கு மற்றும் மதுரை மத்தியம் பதினெட்டு சுற்றுகளாகவும், மதுரை தெற்கு பதினாறு சுற்றுகளாகவும், மதுரை மேற்கு இருபத்தி ஒரு சுற்றுகளாகவும் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வருகிறது. வாக்கு எண்ணிக்கை பணியில் அறுநூற்று நாற்பத்தி ஒரு அலுவலர்கள் மற்றும் நூற்று பன்னிரண்டு நுண் பார்வையாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். வாக்கு எண்ணிக்கை மையத்திற்குள் செல்ல முகவர்கள் அலுவலர்களுக்கு தனித்தனியே பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணும் பணியை கண்காணிக்க இரண்டு மத்திய தேர்தல் வாக்கு எண்ணிக்கை பார்வையாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ராஜேஷ்குமார் யாதவ் மற்றும் சுபாஷ் சாந்தாராம் போர்கர் ஆகிய இரண்டு மத்திய தேர்தல் வாக்கு எண்ணிக்கை பார்வையாளர்களாக செயல்பட்டு வருகின்றனர். மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் தலைமையில் ஆயிரத்தி எட்நூறு காவல்துறையினர் பாதுகாப்பு பணியை மேற்கொண்டு வருகின்றனர்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.